தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى ما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم الفرقان المجيد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. சங்கை பொருந்திய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய பேரருள் பெரும் கருணை அவனது அன்பும் அருளும் என்றும் குறையாமல் நிறைவாக நம்முடைய உயிரிலும் மேலான உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களினுடைய வழியை அப்படியே நம்மவரை சேர்த்து வைத்த சத்திய சஹாபாக்கள், உத்தம இமாம்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள் மற்றும் இந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, அற்புதமான ஒரு சபையிலே அல்லாஹ் நம்மை கலந்து கொள்வதற்கு, அவனை பற்றி பேசுவதற்கும் அதை கேட்பதற்கும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பினை வரமாக வழங்கியிருக்கிறான். ஏனென்று சொன்னால், உலகத்திலே எத்துணை காரியங்கள், எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருந்தாலும் அல்லாஹுவை பற்றி, அவனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் ஆகிரத்தை பற்றியும் நினைவு கூறக்கூடிய, நினைவை அதிகப்படுத்தக்கூடிய அந்த சபைகள்தான் மிகவும் உயர்ந்த சபையாக இருக்கிறது. ஆனால் கவலைக்கிடம் என்னவென்றால், ஒரு கல்யாணம் அல்லது ஒரு நிகழ்வு அல்லது ஒரு பரிசளிப்பு அல்லது இந்த உலகம் சார்ந்த ஒரு ஏதாவது ஒரு கிஃப்டை கொடுக்கப்படுகிறது என்று அறிவிப்பு செய்யப்பட்டால், நான் நீ என்று போட்டி போட்டுக்கொண்டு வாசலில் கூட நுழைவதற்கு இடம் கிடைக்காத அளவிற்கு நாம் முந்தி அதிலே வந்து நிற்கிறோம். காரணம் என்னவென்றால், நாளுக்கு நாள் நமக்கு அல்லாஹுவை பற்றியும் அவன் வைத்திருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஆகிரத்தை பற்றியும் உள்ள அந்த எண்ணமும் அக்கறையும் நம்பிக்கையும் குறைந்து கொண்டே இருக்கிறது. சீதேவிகளே, உண்மை நிலையைத்தான் உங்களுக்கு முன்னால் அல்லாஹ் என் மூலம் சொல்ல வைக்கின்றான். கொஞ்சம் கவனமாக நாம் இந்த விஷயத்தை செவிமடுக்க வேண்டும். அதற்கு அல்லாஹும் தௌஃபீக் செய்ய வேண்டும். எத்தனையோ நபர்கள் நேருக்கு நேராக அமர்ந்திருப்பார்கள், சிந்தனைகள் பறவைகளைப் போன்று பறந்து திரியும். அவர்கள் அதன் மூலம் பலன் பெற மாட்டார்கள். இந்த ஆன்மீக மாநாடு உங்களுக்கு முன்னால் ஒரு மூன்று நான்கு மணி நேரங்கள் நடத்தாட்டப்பட நடத்துவதற்கு அல்லாஹ் அருள் புரிந்திருக்கிறான். ஆனால் கிட்டத்தட்ட மூன்று மாத காலங்களாக மூன்று மாத காலங்களாக அயராது உழைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் ஒரு மாத காலத்திற்கு முன்பாகவே கிராமம் கிராமமாக, ஊர் ஊராக, பள்ளி பள்ளியாக அறிவிப்பு செய்யப்பட்டது. ஏன் தெரியுமா சீதேவிகளே? நாமெல்லாம் அல்லாஹுவினுடைய அந்த தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. பத்து ரூபாய் பொருளுக்காக நாம் முந்தி வருகிறோம், ஆயிரம் ரூபாய் கிடைப்பதற்காக இரவெல்லாம் விழித்து நிற்கிறோம். அதைவிட கோடான கோடி, லட்சாதி லட்சம், அதற்கு மேல் என்ன இருக்கிறதோ கோடியிலும் மில்லியன், அதைவிட மிகப்பெரிய மதிப்பிற்குரிய ஒன்று அல்லாஹுவை பற்றிய நினைவுதான். இதனுடைய மகத்துவம் நமக்கு எப்பொழுது தெரியும்? முகத்தில் கஃன் வந்ததற்கு பிறகுதான் தெரியும். கஃன் வந்ததற்கு பிறகுதான் தெரியும். லன் லன் தமூத்து ஹத்தா தரவு ரப்பக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு ஆன்மாவும் நிச்சயமாக நீங்கள் யாரும் மரணத்தை சுவைக்கவே மாட்டீர்கள், நேரடியாக அல்லாஹுவை பார்க்கும் வரை. பார்த்து விட்டால் இந்த இந்த கண்களினால், இந்த பூத கண்களினால் நாம் பார்த்து விட்டால் அதற்கப்புறம் நம்மளால பேச முடியாது, நம்மளால கேட்க முடியாது, நம் நாம சுயமாக செயல்பட முடியாது. ஹக்கை பார்த்து விட்டோம் இந்த பார்வையிலே, அதற்கு பிறகு நாம் என்ன செய்ய முடியும்? கஃனை சுற்றி குளிக்க வைத்து கஃனை சுற்றி குழியிலே தள்ளி விடுவார்கள். எங்கே போய் நாம் அல்லாஹுவை அடைய முடியும்? சீதேவிகளே, இதை ஒரு வாய்ப்பாக நீங்கள் கருதுங்கள். ரொம்ப தூர தூர பகுதிகளிலிருந்தெல்லாம் பெருமக்கள் அல்லாஹுவை பற்றி அறிமுகத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக வந்திருக்கிறார்கள். என்றாலும் இந்த சேலம் மாநகர மக்கள் இன்னும் இதிலே அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையான ஒரு கேள்வி. சிதவிகளே, அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். எவ்வளவு காலம் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்துவிட போகிறோம்? நானும் சரி, நீங்களும் சரி, நானும் சரி, நீங்களும் சரி, ஒரு நாள் நம்மை இந்த உலகத்தை விட்டு அப்புறப்படுத்தி விடுவார்கள். சொந்த பந்தங்கள் எல்லாம் சொல்லுவார்கள், என் பாசமிகு மகன் என்று அம்மா சொல்லுவாங்க, என் நேசமிகு கணவர் என்று மனைவி சொல்லுவார்கள். இப்படி ஒவ்வொருவர்களும் கொஞ்ச நேரம் அழுவாங்க, அவ்வளவுதான். அவரவர்கள் வேலையை பார்த்து கொண்டு நம்மை மறக்க ஆரம்பித்து விடுவார்கள். நம்முடைய கடந்த கால வாழ்க்கை, நிகழ்கால வாழ்க்கை, இனிமேல் வரக்கூடிய எதிர்கால வாழ்க்கை, இந்த முக்காலத்திலும் நமக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் வேண்டும்னா அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. நம்மோடு பழகக்கூடிய நம்முடைய உடன் பிறந்தவர்கள் கூட நம்மை வீழ்த்திவிட வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். உங்களுக்கு தெரியாது, பசுத்தோல் போர்த்திய புலிகளை போன்றுதான் நம்மோடு நடமாடுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் நம்மை உயர்த்தி உயர்த்தி காட்டி கொண்டிருப்பான். ஏன் இவ்வளவு அக்கறை நம்மீது? நம்மீது ஏன் இவ்வளவு பாசம்? சீதேவிகளே, நம்மீது அல்லாஹுக்கு அளவு கடந்த அன்பு. எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் தகர்ரப மின்னி ஷிப்ரன், ஒரு ஜான் என்னிட என் பக்கம் என் அடியான் வந்தால், தகர்ரபுத்து இலைஹி திராஆ, ஒரு முழம் அவன் பக்கம் நான் போகின்றேன். ஒரு முழம் வந்தால் அதைவிட இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக நடந்து வந்தால் ஓடி வருகிறேன். எப்படியெல்லாம் சொல்லலாம். இன்றைய ஜும்மா நாளில் பாருங்க, முத முத ஜும்மாவுக்கு வர்றவங்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுக்குறான்? ரெண்டரை லட்சம் மதிப்புள்ள ஒட்டகையை குர்பானி கொடுத்த நன்மையை கொடுக்குறான். எத்தனை பேர் நம்ம போனோம்? முதல்ல எப்படா இமாம் குத்துபா மெம்பரில் ஏறுவார், அப்போ போய் சாவகாசமாக நம்ம தொழுதுட்டு வந்துக்கிறலாம், ஏதோ எப்பவும் சொன்ன அதே கதையைத்தான் சொல்லுவார், பார்த்த முகம்தான். இப்படித்தான் நம்முடைய ஜுமா தொழுகை மட்டுமல்லாமல் எல்லா வணக்கங்களும் அப்படித்தான் பாழ்பட்டு போய்விட்டது. எப்பொழுது அது புத்துயிரூட்டி அதை எழுப்புவது? அல்லாஹுடைய அந்த தொடர்பு இருந்தால், ஆஹா, அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு கிடைத்து விட்டால் ஒவ்வொரு ஜுமாவும் நமக்கு அது நிக்காஹ் மஜ்லிஸை போன்றுதான். ஒரு மன ஒரு மன மாப்பிள்ளை நிக்காஹ் மஜ்லிஸில் எப்படி புத்துணர்வோடு அமர்ந்திருப்பார், எத்தனை ஆயிரம் கோடி ஆசைகளை உள்ளத்திலே சுமந்திருப்பார். அது போன்ற நிலை அந்த ஜுமாவிலே நமக்கு கிடைக்கும், அந்த ஜுமாவுடைய தொழுகையிலே கிடைக்கும். எப்பொழுது வாங்கு சொல்லுவார்களோ, ரெண்டரை லட்சம் ரூபாய் ஒட்டகங்க, ரெண்டரை லட்சம் ரூபாய் ஒட்டகம் என்னால் கொடுக்க முடியுமா, உங்களால் கொடுக்க முடியுமா? வரலையா பரவாயில்ல, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மாடு அதுவும் பரவாயில்லையா?
ரெண்டாயிரம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மதிப்புள்ள ஆடு, அதுக்கும் வரலையா? ஒரு ஐநூறுரூவா மதிப்புள்ள கோழி, அதுக்கும் வரலையா? கடைசியா பத்து ரூபாய்க்கு முட்டை, இதையாவது அல்லாஹ் கொடுத்து எப்படியாவது என் பக்கம் நீ வா, உன்னை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன் என்று தேடி தேடி ஒவ்வொரு வாரமும் பல மலக்குமார்களை பள்ளிவாசல் வாசலிலே நிற்க வைத்திருக்கிறான். குர்கா மாதிரி நாம் என்ன செய்கிறோம்? ஏதோ சாவகாசமாக குளிச்சுட்டு நம்ம வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஜுமா நாளில் போய் தொழுதா போதும். ஏன் இந்த அவல நிலை? நமக்கு அல்லாஹுடைய அறிமுகம் இல்லை, அல்லாஹுவை பற்றிய உண்மையான யக்கீன் நம்முடைய நம்முடைய உள்ளத்திலே இல்லை. அல்லாஹ் என்றால் யார்? அவன் சொல்லுகிறான், வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்க எங்க இருந்தாலும் உங்களோடு இருக்கிறான். அப்படின்னா பூமிக்கு மேல மட்டுமா? அப்படி நினைச்சோம்னா நம்மளை விட முட்டாள் யாரும் இல்லை. சீதேவிகளே, மகான்களினுடைய பாதங்களில் உங்களை நீங்கள் அர்ப்பணம் செய்து பாருங்கள், மண்ணுக்கு கீழும் உங்களோடு அவன் இருப்பான். ஐனமா குன்தும் என்ற வார்த்தைக்கு உலமா பெருமக்கள் கல்விமான்களிடத்திலே கேட்டுப்பார்கள், ஐன என்பது வெறும் துன்யாவில் மட்டுமல்ல ஆகிரத்திலும் என்று பல இமாம்கள், கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம், சயீத் அஹ்மது பாலன்பூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தேவ்பந்தில் எங்களுக்கு பாடம் நடத்தும் பொழுது இந்த புகாரி ஷரீஃபிலே அல்லாஹுடைய மையத்தை பற்றி சொல்லும் பொழுது இதைத்தான் சொன்னார்கள். அந்த விஷயம்தான் வமா குன்து பிதா மினர் ருசுல், புதுசா ஏதாவது வந்து சொல்ல போறார் இந்த அஜர்த்து, புதிய விஷயம் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். பால்பட்டு பழையதாக பழையதாக ஆக்கப்பட்டு கசக்கி கந்தலாக்கப்பட்ட அல்லாஹுடைய நினைவை நம்முடைய உள்ளத்திலே புதுப்பிப்பதற்காக வேண்டி ஒரு உயிர் துடித்துக் கொண்டிருக்கிறது, ஒரு உயிர் துடித்துக் கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் பெருமக்கள் கேட்டார்கள், நாயகமே வமத்தீன், மார்க்கம் என்றால் என்ன என்று கேட்கும் பொழுது வட்டுருக்கமான சுருக்கமான ஒரு வார்த்தையிலே சொன்னார்கள், அத்தீனு அன் நசீஹா என்று. நசீஹா என்றா என்னங்க அர்த்தம்? பிறர் நலம் பேணுதல், பிறருக்கு நலவு செய்யுதல், பிறரை வாழ வைத்து தான் வாழ்வது, மகிழ்வித்து வாழ், மகிழ்வித்து மகிழ் என்று பல அர்த்தங்களை அதற்கு சொல்லலாம். அதிலே உச்சக்கட்டம் என்ன தெரியுமா? நீங்கள் மறுமையிலே நஷ்டவாளியாக ஆகிவிடக்கூடாது. இங்கே ஒரு பத்து ரூபா கொடுத்து நமக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தாரு, சலாம் போடுறோம். நமக்கு வேலை இல்லாமல் இருக்கும் பொழுது ஒரு அசரத்து நமக்கு ஒரு இடத்துல ஒரு மதரசாவில் ஆலிம்களை சொல்றேன், ஒரு மதரசால அபுத்தாயிர் அசத்தை ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு வேலை வாங்கி கொடுத்தாரு. அசத்தை பார்த்தோன்னே அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் இந்த துன்யாவிலே முடிந்து போய்விடும். சீதேவிகளே, இதைவிட நாளை மறுமையிலே நாம் தனிமையில் ஆக்கப்படுவோமே, தனிமையான பயணம் இருக்கிறதே. நேற்று ஒருத்தவர் சொன்னார், ஹஸ்ரத் என்கிட்ட போன் பேசிட்டு போன நபரு ஜனாசாவா திரும்பி வர்றாரு. இளைய மரணங்கள், இளமையில் மரணம் இப்பொழுதெல்லாம் சொல்லவே வேண்டாம். ஊருக்கு போய் சேர்ந்தா தான் அல்லாவுடைய பிச்சையில் சர்க்காருடைய ஃபைசான்ல அல்லாஹ் நம்ம எல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். சீதேவிகளை எப்பொழுது யார் மரணித்து விடுவார் என்று தெரியாது. ஹாஜா ஹஸ்ரத் காஷிஃபி காயல்பட்டினத்தில் காலையில் பயான் முடிச்சுட்டு, யாரும் பயந்துடாதீங்க, காலையில் பயானை முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு நிஸ்வான் மதரசாவினுடைய பதினோரு மணிக்கு நிஸ்வான் மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழா கொடுத்துட்டு வெளியே வர்றாங்க. அப்படியே சாயிறாங்க அசத்து அப்படியே பிடிச்சி வந்த மனிதர் மதரசாவுக்கு ஜனாசாவாகத்தான் திரும்பி போனார்கள். சீதேவிகளே, இதெல்லாம் வெளியில் நடக்கின்றது, அவருக்கு நடக்கின்றது என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். பொதுமக்களை விட அதிகம் பயப்பட வேண்டியவர்கள் ஆலிம்கள் தான். ஆலிம்களுக்கு அல்லாஹ் நல்ல பாத்திரங்களை கொடுத்திருக்கிறான். அல்லாஹுவை பற்றிய முழுமையான விவரம் அவர்களுக்கு எழுத்து வடிவில் கொடுக்கப்பட்டு விட்டது. அதை பிராக்டிக்கலாக, அதை செயல் வடிவாக நம்முடைய ஷேഖ்னா கிபிலா அவர்களிடத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எத்தனையோ ஆலிம்களை பார்க்கும் பொழுது தாங்கள் பையத்தாகி விட்டீர்களா என்று கேட்டால், ஹஸ்ரத் அந்த வருஷத்துல நான் பையத்தாயிட்டேன், இந்த வருஷத்துல பை பையத்தாகிறது பெருசில்லை, அதை பக்குவப்படுத்தி விதை போட்டால் மட்டும் போதுமா? அதை பாழ்படுத்தி விடாமல் அதை பாதுகாக்க வேண்டும், தண்ணீர் நீர் பாய்ச்ச வேண்டும், வேலி அமைக்க வேண்டும். இதுபோன்று உலகளாவிய ரீதியில ஒரு செடிக்கே இவ்வளவு பெரிய வேலைண்டா, அல்லாஹுவை பற்றி அல்லாஹ் எவ்வளவு பெரியவன், அல்லாஹு அக்பர். ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை பாங்கில சொல்றாங்க அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் அவனை தவிர வேற யார் நம்மளுக்கு என்ன பெருசா தெரியுறான்? அரசியலில் பார்த்தா அவன் பெரிய இவன் பெரியவன்றோம். பணக்காரனை பார்த்தா ரெண்டு ஹாஜியார் நாலு காரில் போனால் அவர் பெரிய ஆளுங்கன்னு நினைக்கிறோம். என்னங்க நம்ம அல்லாஹ் தான் பெரியவன் என்ற இல்மை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். எங்களை பக்குவப்படுத்தினார்கள். நாங்கள் எங்களுடைய பேச்சை பாருங்கள், நாங்கள் பேசவில்லை. இதே பேச்சை பேசிட்டு போனோம்னா சூப்பரா பேசுவீங்கன்னு சொல்லுவாங்க. நாம பேசுறதில்ல, அல்லாஹ் அவர்களுடைய பிச்சையில் பேச வைக்கின்றான். சீதேவிகளே, என்றாவது ஒரு நாள் நாம் மரணித்தே ஆகுவோம். வீடோ என் தேகம் வீழ்வதுதான் வீதிகளோ, காடோ செடியோ கண்ணே ரஹ்மானே, நாய்க்கோ நரிக்கோ இப்புழுக்கூடு, தீக்கு இரையோ தெருவில் கரையோ என்று தொடர்ந்து சொல்லுகின்றார்கள். எனவே மரணம் என்பது எல்லோருக்கும் உண்டு என்பதனை விளங்கி நீங்கள் உங்களுடைய தொடர்பை அல்லாஹுவோடு ஆக்கிக் கொள்ளுங்கள். நமக்கு அல்லாஹ் நீண்ட ஹயாத்தை தருவான், செல்வ செழிப்பை தருவான். யாரையும் அல்லாஹ் ஃபக்கீர்களாக ஏழைகளாக வாழச் சொல்லவில்லை, ஏழைகளோடு வாழ பெருமானார் கற்றுக் கொடுத்தார்கள்.
நீங்கள் செல்வத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள், மாட மாளிகையை கட்டுக்கொள்ளுங்கள், பஞ்சனைகளில் தூங்கிக் கொள்ளுங்கள், இதையெல்லாம் கொடுத்தது அல்லாஹத்தான் என்ற அந்த உணர்வோடு வாழுங்கள். கடை எனக்கு கொடுக்கவில்லை, என் மனைவி எனக்கு தரவில்லை, என் பிள்ளைகள் என்னை பாதுகாப்பார்கள் என்ற அந்த எண்ணத்தை எல்லாம் விட்டுட்டு அல்லாஹ்தான் தருகிறான், அல்லாஹுவினுடைய பிச்சையில் வாழ்கின்றேன் என்ற அந்த உணர்வோடு நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால்தான் அல்லாஹ் அன்னைக்கு நாளைக்கு மறுமையில சொல்லுவான், வலா என்ஃபோ லா என்ஃபோ மாலு வலா பனூன். ரெண்டே ரெண்டு செல்வம், இரண்டாவது ஆண் மக்கள். இந்த ரெண்டும் நாளைக்கு பயனே தராது. பத்து பைசாக்கு பிரயோஜனம் தரமாட்டாங்க. அவன் அவன் வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம மௌத்தா போனோன்னு அடுத்த எத்தனை அத்தா வீடு விட்டுட்டு போனார், எத்தனை காரு வச்சுட்டு போனார், தெரியாமல் எத்தனை பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கிறார், எல்லாத்தையும் செக் பண்ணுவான். செக் பண்ணி பூராத்தையும் பிரித்து அவன் தனித்தனியாக எழுதிக்கிட்டு போயிடுவான். எனக்கு தெரிஞ்சு இதே சேலத்தில் முந்நூறு கோடி ரூபாய் சொத்திலே ஜங்ஷனுக்கு பக்கத்தில் நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய வியாபாரி, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், மரணத்திற்கு பிறகு அவருக்கு துவா ஓதுவதற்கு கூட பிள்ளைகள் ஐநூறு ரூபாய் கொடுக்க மறுத்து விட்டார்கள். முன்னூறு கோடி ரூபாய் சொத்து வச்சுட்டு போனார். பெருமனுஷன், ஒண்ணுமே கொடுக்கல, ஏதோ அவர் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிருக்கிறார். இது அவருக்கு நடந்தது என்று நினைக்காதீர்கள். அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வதற்கு, அல்லாஹுக்காக கொடுப்பதற்கு நம்முடைய உள்ளம் வர வேண்டும் என்றால் அவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடம் கையில் இருப்பெல்லாம் நம்முடைய இருப்பென்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய இருப்பில்லை. நாளை சுருக்கமாக ஒரு பெரும் பெரும் மகான்கள்லாம் வந்துட்டாங்க. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவுக்கு அல்லாஹ் கொண்டு வருவானாக. நாளைக்கு மறுமையில், இன்னைக்கு காலையில ஷேഖ்னா கப்லா தாலீம் செஞ்சாங்க. நாளைக்கு மறுமையில யோத்தா யௌமல் கியாமத்தி காரி, ஒரு காரி கொண்டு வருவார், கொண்டு வரப்படுவார். அவர் நரகத்திற்கு கொண்டு போய் தள்ளப்படுகிறார். ஒரு பெரிய செல்வந்தர் கனி வருகிறார், அவரும் நரகத்துக்கு கொண்டு போய் தள்ளப்படுகிறார். ஒரு பெரிய முஜாஹித் வருகிறார், அவரும் நரகத்துக்கு கொண்டு போய் தள்ளப்படுகிறார். நல்ல அமலை செய்து எங்கேயாவது கஷ்டப்பட்டு பரீட்சை எழுதி ஃபெயிலான பசங்களை பார்த்துருக்கீங்களா? அந்த பசங்க பூரா நாம தான். கஷ்டப்பட்டு தொழுகிறோம், கஷ்டப்பட்டு நோன்பு வைக்கிறோம், விசேஷம் இல்லாம போய் விடுகிறது. அதிலே நாம் எதை பெற வேண்டுமோ அதில் அந்த ரூஹானியத்து இல்லாததின் காரணமாக எந்த நன்மை செய்யாம ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க, அவனை விட செஞ்சவன் போய் உள்ள விழுந்துடுறான். இன்னைக்கு பாருங்க, ஆலிம்கள் ஏதாவது ஒரு பேசி பேசிட்டு வந்தா ஹஸ்ரத் உங்களை மாதிரி பயான் யாரும் இல்லைங்க ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லிடுறான். அதோட போச்சு, அவர் தலையில மண்ணை அள்ளி ஒரு லாரியை கொட்டிடுறான். அதுக்கப்புறம் ஒரு மால்தார், ஒரு பெரிய பெரிய மனுஷன் ஏதாவது ஒரு பத்தாயிரம் ரூபா மதரசாக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா எழுதிட்டாருன்னா போச்சு, அவரை போய் ஒரு கழுவு கழுவி. இப்படி நம்முடைய நிலைமை, நாமளும் நாசமா போய் பிறரையும் நாசமாக்கிக்கிட்டே இருக்கிறோம். சீதேவிகளே, இது போன்ற பல்வேறு நோய்கள் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது. பெரும் பெரும் சீதேவிகள் பேசுவதற்கு இருக்கிறார்கள். நிறைவுக்கு வருகிறேன். எனவே வந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், உங்களிடத்திலே நான் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன், ஷேகுனாவுடைய தொடர்பை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். பையத்தாகிவிட்டோம், கல்யாணம் முடிஞ்சிருச்சு, வெளிநாட்டு போயிட்டா ஒண்ணுமே நடக்காது. மனைவியோடு வாழ வேண்டும், அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான கணவனாக இருக்க முடியும். அதுபோன்று ஷேகுனாவுடைய கையை பிடித்து விட்டால் அதில் நாம் பரிபூர்ணத்துவத்தோடு, அதற்கு பிறகு நான் எனக்கு அமைந்ததை போன்ற ஒரு அழகு யாருக்கும் அமையவில்லை என்ற அந்த உணர்வோடு அவர்கள் பாதத்தோடு நாம் பற்றி ஆகிவிட்டால் நாம் அவர்களாகவே மாறிவிடுவோம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. பையத்து பெறாத உலமாக்கள் பையத்து பெறுங்க, பையத்து பெற்றவர்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். வரக்கூடிய ஏற்காடு மஜ்லிஸ் தாலி மஜ்லிஸில் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹுவை அனுபவித்து அவனை அடைந்து இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நல்ல நசீபினை அல்லாஹ் சர்க்கார் அவர்களுடைய ஃபைசானில் என் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.